தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஆறு, இறை திருவசனம் இரண்டு. நான் உயிரோடு உள்ளளவும் ஆண்டவரை போற்றிடுவேன். என் வாழ்நாளெல்லாம் என் கடவுளை புகழ்ந்து பாடிடுவேன். இஸ்ரவேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்தியம் உண்மை ஜீவனுமாம் தெய்வம், மீட்பராக பூமியில் பிறந்த தெய்வம், நித்திய ஜீவனாகி வாழும் தெய்வம். அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உமது திருவுள்ளம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உமது திருவுள்ளம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. செங்கடலில் நீரன்று பாதை வகுத்தீர், பாலைவன மக்களுக்கு மன்னா பொழிந்தீர். கொடும் வெயிலில் மேக குளிரானே, இருளில் அன்பின் தீபமாம், சீனாய் மலையில் மேலே நீ நீதியின் கட்டளை என குறைத்தீர். அப்பா பிதாவே தெய்வமே, உம் திரு ராஜ்யம் வருகவே, உமது திருவுளம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே. இஸ்ரவேலின் நாதனாக வாழும் ஏக தெய்வம், சத்தியம் ஜீவனாக வரும் தெய்வம், பூமியில் மனிதனாக பிறந்த தெய்வம், நித்திய ஜீவனாகி வாழும் தெய்வம். அப்பா பிதாவே தெய்வமே, உமது ராஜ்யம் வருகவே, உமது திருவுள்ளம் பூமியில் என்றென்றும் நிறைவேற வேண்டுமே, என்றென்றும் நிறைவேற வேண்டுமே.
தூயவரே, உன்னதரே, இரட்சகரே, எங்களோடு இருப்பவரே, உம்மை நாங்கள் வாழ்த்துகின்றோம், வணங்குகின்றோம், நன்றி செலுத்துகின்றோம். போற்றி புகழ்ந்து உமக்கே மாட்சிமையும் புகழும் உரித்தாகுக என்று அதி உன்னத தூதர்களோடு இணைந்து உம்மை துதிக்கிறோம் ராஜா. எங்களை காண்பவரே, எங்களை காப்பவரே, எங்களோடு இருப்பவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளில நீர் எமக்கு மருத்துவராய் இருந்தீர், ஆலோசனையை கொடுத்தீர், பெரியவராய் இருந்தீர், எம்மை காத்து வழி நடத்தினீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எம்மோடு இருந்தீரே, எம்மை வழி நடத்தினீரே, எம் கரத்தை பற்றி வழி நடத்தினீரே, நன்றி ராஜா. இதோ தவக்காலத்தில் நாங்கள் இந்த வெள்ளிக்கிழமை உறுத்தல் முயற்சிகளை மேற்கொள்ள நீர் எங்களுக்கு வழிவகைகளை ஏற்படுத்தி கொடுத்தீர் ராஜா. நான்காவது வெள்ளியை காண எங்களுக்கு ஆசீரை கொடுத்தீர். இன்றைய நாளிலே நாங்கள் தவம், தானம், தர்மம் போன்ற புண்ணிய நெறிகளில் வளர எங்களுக்கு நீர் கிருபை செய்தீர் ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நீர் இரக்கம் உள்ளவர், எங்கள் மீது கனிவு கொண்டவர், பேரன்பு மிக்கவர் என்பதனை இன்றைய நாளிலே ஒவ்வொரு அனுபவங்கள் வாயிலாக உணர வைத்தீர் ராஜா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக தகப்பனே, இதோ இந்த நாளிலே எம் பிள்ளைகள் முதன் முதலாக அரசு பொதுத் தேர்வை, தமிழ் தேர்வை சந்தித்தார்களே. அந்த பத்தாம் வகுப்பு மாணவ கண்மணிகள் ஒவ்வொருவருக்கும் நிறைந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே ராஜா. நன்றி தகப்பனே. அந்த பிள்ளைகளின் கரத்தை பற்றி நீர் இன்றைய நாளிலே நீர் அந்த பிள்ளைகள் தேர்வு எழுதும் பொழுது முன்னும் பின்னும் இடமும் அளவுமாக இருந்தீரே ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி என்று நன்றி கூறுகிறோம் தகப்பனே. தொடர்ந்து உமது கரம் இந்த பிள்ளைகளோடு இருக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் தவத்திரு நாட்களிலே செய்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. உமக்கு உகந்த விதத்திலே நாங்கள் செய்ய எங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. உமது ஆணி படைந்த காயங்களுக்குள் நாங்கள் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். அந்த காயத்திலிருந்து நீர் எங்களுக்கு சுகத்தை தர வேண்டும், பலத்தை தர வேண்டும். நாங்கள் அந்த ஆணி காய்ந்த பாயத்திலிருந்து வந்த ஒவ்வொரு துளி இரத்தத்தின் வழியாக சுத்திகரிக்க வேண்டும், சுத்திகரிக்கப்பட வேண்டும் என்று தாழ்மையாக ஜெபிக்கிறோம் தகப்பனே. நாங்கள் மாற ஆசைப்படுகிறோம் தகப்பனே. உம்மை போல நீர் விரும்பியபடி நாங்கள் வாழ ஆசைப்படுகிறோம். இதோ நாங்கள் வாஞ்சையாயிருக்கிறோமே தகப்பனே. நீர்தாமே எங்களை நீர் பரிசுத்த வான்களாக மாற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை கண்டு எங்களை பார்த்து ரசித்து கொண்டிருப்பவரை நாங்கள் செய்கிற செய்ய தவறிய ஒவ்வொரு குற்றங்குறைகள் பாவங்களுக்காக அந்த நாளிலே நாங்கள் மன்னிப்பு வேண்டினோமே. உமது திவ்ய பலிபூசையில் திவ்ய திரு சிலுவை பாதையில் கலந்து கொண்டோமே. இன்னும் தவ முயற்சிகளை எடுத்தோமே, புண்ணிய காரியங்களை செய்தோமே. இவை அனைத்தும் இன்றோடு மட்டுமல்ல தகப்பனே, எங்கள் பாவங்களுக்காக பரிகாரத்தை தேடிடணும். இதோ எங்களை நீர் ஏற்றுக்கொள்வாயா தகப்பனே. உமது அன்பின் சிறகுகளில் எங்களை அரவணைத்து கொள்வாயா தகப்பனே. சிறப்பாக நாங்கள் செபிக்கிறோம் தகப்பனே. எத்தனையோ விதமான சோதனைகள் பெருகிட்டாலும் சோர்ந்து போகாமல் முன் செல்ல நீர் வருவீர், தொடர்ந்து எங்களை பரிசுத்தவான்களாக மாற்றுவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் தகப்பனே. எம்மை விட்டு கொடுக்காதவரே, எம்மை நடத்துபவரே, எம்மை பாதுகாப்பவரே, நாங்கள் வழி மாறிய போது எமக்கு பாதை காட்டினீர் தகப்பனே. எங்களால் முடியாது என்ற போது எங்களை தூக்கி நிறுத்தினீரே தகப்பனே. உமது கிருபை, உமது அன்பு, உமது இரக்கம் எவ்வளவு பெரியது என்பதை உணர்ந்தோமே. தொடர்ந்து உமது தயவால் நாங்கள் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேண்டுமாய் செபிக்கிறோம் தகப்பனே. பயப்படாத, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்று வலக்கரத்தால் எம்மை தாங்கி இடக்கரத்தால் அரவணைப்பவரை தொடர்ந்து உமது இடக்கரம் உமது வலக்கரம் எங்களோடு துணையாக வர வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். உமது அன்பு எங்களை விட்டு ஒரு நாளும் விலகாது. நாங்களும் உமது அன்பிலே இரண்டர கலந்த மகனாக மகளாக வாழ தொடர்ந்து நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் செபித்து இந்த இரவு நேரத்தில் யார் யாருக்கெல்லாம் ஜெப உதவி தேவைப்படுகிறதோ அத்தனை பிள்ளைகளுக்கும் உமது ஆசீர்வாதம் நிரம்ப கிடைக்கும்படியாக செபித்து எங்களை முழுவதும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.